لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول الله.
السلام عليكم ورحمة الله. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفر به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. وقال أيضا: لمن أراد أن يذكر أو أراد شكورا. صدق الله العلي العظيم. எல்லாம் அல்ல அல்லாஹு தஆலாவிற்கு எல்லா புகழ் அனைத்தும். அவனால் இவ்வையகத்தை தூய்மையாக்குவதற்காக அனுப்பப்பட்ட எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சன்மார்க்கத்தை கட்டி எழுப்புவதற்காக தங்களின் உயிர்களையே கற்களாக ஆக்கிய சஹாபாக்கள் அவர்களின் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த தாபஅங்கள், தபா தாபஅங்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், அவுலியாக்கள், மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த உன்னதமான தீனை அதன் உண்மையான வடிவிலே கியாமத்து நாள் வரை பின்பற்றக்கூடிய நல்லடியார்களின் மீதும், குறிப்பாக இந்த புனிதமான ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்ற வந்திருக்கும் இனி வர இருக்கும் நம்மவர்களின் மீதும் நம்முடைய குடும்பத்தார்களின் மீதும் அல்லாஹு தஆலாவினுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதல் மனிதர், முதல் நபி ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றுக்களை இரண்டு பிரிவுகளாக பிரித்து விண்ணுலக வாழ்க்கை, சொர்க்கத்து வாழ்க்கை என்பதாகவும், இரண்டாவது மண்ணுலக வாழ்க்கை, இந்த பூமியிலே அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை, இப்படி அவர்களுடைய வரலாற்றை இரண்டாக பிரித்து சென்ற வார ஜுமாவை வரை அவர்களுடைய சொர்க்கத்தின் வாழ்க்கைகளை நாம் எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தோம். கடைசியிலே ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தடுத்த அந்த மரத்திலிருந்து பழத்தை சாப்பிட்டதற்கு பிறகு அவர்கள் மற்றும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அந்த இரண்டு நபர்களுடைய உடலிலே அல்லாஹ் ஒளியினால் ஆன ஆடையை போர்த்திருந்தான். அவர்கள் அந்த பழத்தை சாப்பிட்டவுடன் அந்த ஆடை விலகியது. அவர்களுடைய உடல் மர்ம உறுப்புகள் எல்லாம் தெரிய ஆரம்பித்தது. இலைகளை எடுத்து மறைக்க ஆரம்பித்தார்கள். அல்லாஹ் அந்த இரண்டு நபர்களையும் அழைத்து, நீங்கள் இந்த பூமியிலே இறங்குவதற்குண்டான நேரம் வந்துவிட்டது, இந்த சுவனத்தை விட்டு வெளியேறுங்கள், பூமியிலே இறங்குங்கள் என்பதாக அல்லாஹ் இறக்கிவிட்டான். கண்ணியமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, ஷைத்தான் அல்லாஹ்விற்கு மாறு செய்தான். அல்லாஹ் சொன்ன ஒரு கட்டளையை மீறி ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சஜ்தா செய்ய சொன்னான், அதை மீறினான். காரணம் அவனுடைய பொறாமை, அவன் நான் நெருப்பினால் படைக்கப்பட்டவன் என்கிற ஒரு பெருமை, ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய தன்மை, இதுபோல உள்ள கெட்ட குணங்களின் காரணமாக ஷைத்தான் அல்லாஹ்வினால் இழிவான ஒரு நபராக இந்த பூமியிலே அல்லாஹ் இறக்கினான். ஆனால் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் அவர்களும் அல்லாஹினுடைய ஒரு சொல்லிற்கு மாறு செய்தார்கள். மரத்தின் பக்கம் நெருங்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லி இருந்தான். மறந்த நிலையிலே மாற்றம் செய்தார்கள். அல்லாஹ் அவர்களையும் வெளியேறுங்கள் என்பதாக சொன்னான். ஆனால் அந்த இரண்டு நபர்களும் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் உடனடியாக அல்லாஹ்விடத்திலே பணிவு என்கிற அந்த செயலின் மூலமாக தௌபாவிலே விழுகிறார்கள். அந்த இரண்டு நபர்களையும் படைப்பினங்களிலே சிறந்தவர்கள் என்கிற ஒரு தன்மையிலே அல்லாஹ் இறக்குகிறான். மலக்குமார்களின் மூலம் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் இந்த பூமியிலே கொண்டு வந்து விடப்படுகிறார்கள். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்படுவதற்கு முன்பாகவே அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அல்லாஹ் இப்படி கற்றுக் கொடுத்தான், ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். யா அல்லாஹ், நாங்கள் இருவரும் அநீதி இழைத்து விட்டோம், உன்னுடைய கருவை, உங்களுடைய கருணை எங்களின் மீது கிடைக்காவிட்டால், நீ எங்களை மன்னிக்காவிட்டால் நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் என்பதாக துஆ செய்தார்கள். அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான் இந்த துஆவை. ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செய்தார்கள். பூமியிலே மலக்குமார்களின் மூலம் ஆதம் அலைஹிஸ்ஸலாமையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் இறக்கிவிட்டான். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இலங்கையில் உள்ள ஒரு ஆதம் பீக் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலேயும், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சவுதியில் உள்ள ஜித்தா என்கிற அந்த இடத்திலேயும் அல்லாஹ் மலக்குமார்களின் மூலமாக அல்லாஹ் இறக்கிவிட்டான்.
இரண்டு நபர்களும் பூமியிலே வேறு வேறு இடங்களிலே பல மைல் தூரம் அப்பாற்பட்டு இறக்கிவிடப்படுகிறார்கள். இருவர்களும் பூமியிலே இறங்கியதற்கு பிறகும் அந்த துஆவை அல்லாஹ்விடத்திலே தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல வருடங்களாக அல்லாஹ்விடத்திலே தௌபாவிற்காக துஆ செய்து கொண்டே இருந்தார்கள். யா அல்லாஹ், எங்களை நீ மன்னித்து விடு, உங்களுடைய கருணையை எங்களின் மீது காட்டு என்பதாக ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இடத்திலேயும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்னொரு இடத்திலேயும் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துஆவிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் பல வருடங்கள் கழித்து ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொன்னான், உங்களுடைய தௌபா, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய அந்த துஆ ஏற்கப்பட வேண்டும் என்பதாக சொன்னால் ஒரு இடத்திற்கு செல்லுங்கள். மலக்குமார்கள் எப்படி பைத்துல் மாமூர் என்ற அந்த இடத்தை தவாப் செய்து அல்லாஹ்விடத்திலே தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறார்களோ அதற்கு நேர் கீழே காபா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு நீங்கள் செல்லுங்கள் என்பதாக ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்தியாவிலிருந்து அந்த காபாவை நோக்கி நடந்து தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறார்கள். காபாவை அடைகிறார்கள். அங்கே அரஃபா என்கிற அந்த இடத்திலே தன்னுடைய மனைவி ஹசரத் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டுபிடிக்கிறார்கள். இருவரும் சந்திக்கிறார்கள். பல நாட்கள் பல வருடங்கள் ஒரு கணவனும் மனைவியும் பிரிந்து ஒன்று சேர்ந்தால், சந்தித்தால் அவர்களுக்கு மத்தியிலே என்ன நடக்குமோ அந்த விஷயம் ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒன்று சேர்கிறார்கள். இருவரும் தன்னுடைய இல்லற வாழ்க்கையை அந்த இடத்திலே ஆரம்பிக்கிறார்கள். முதல் பிரசவம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பிறக்கிறது. காபில் என்று சொல்லக்கூடிய ஆண் குழந்தையும் இக்லிமா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் குழந்தையும் பிறக்கிறது. பிறகு மறுபடியும் இரண்டாவது ஒரு பிரசவத்திலே மறுபடியும் ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் அல்லாஹ் பிறக்கச் செய்கிறான். அவர்களுக்கு ஹாபில் என்று பெயரையும் பெண் குழந்தைக்கு லுபூதா என்கிற ஒரு பெயரையும் வைக்கப்படுகிறது. இரண்டு பிரசவங்கள் வரலாற்றுக்களை சுருக்கமாக சொல்லப்படுகிறது. முதல் பிரசவத்திலே இரண்டு குழந்தை, ஆண் குழந்தை பெண் குழந்தை. பிறகு மறுபடியும் சிறிது நாட்கள் கழித்து இரண்டாவது பிரசவம், அதிலும் ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தையை அல்லாஹ் பிறக்கச் செய்கிறான். அல்லாஹ் இப்படி ஏற்பாடு செய்திருந்தான். முதல் பிரசவத்திலே பிறந்த ஆண் குழந்தையும் இரண்டாவது பிரசவத்திலே பிறந்த பெண் குழந்தையும் திருமணம் செய்ய வேண்டும். இரண்டாவது பிரசவத்திலே பிறந்த ஆண் குழந்தையும் முதல் பிரசவத்திலே பிறந்த பெண் குழந்தையும் திருமணம் செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஏற்பாடை அல்லாஹ் செய்திருந்தான் என்பதாக கிதாபுகளின் வழியாக நமக்கு சொல்லப்படுகிறது. ஹாபில் இரண்டாவதாக பிறந்தவர். காபில் முதல் பிரசவத்திலே பிறந்தவர் அண்ணன். தன்னோடு பிறந்த இக்லிமா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணின் மீது ஆசை வைக்கக்கூடியவராக மாறிவிட்டார். தன்னோடு பிறந்த அந்த இக்லிமா மிக அழகான பெண்மணி. இரண்டாவது பிரசவத்திலே பிறந்த லுபூதா என்ற அந்த சொல்லக்கூடிய அந்த பெண் குழந்தை சற்று அழகு குறைந்தவள். இதனால் தன்னோடு பிறந்த அந்த பெண்ணையே திருமணம் செய்ய வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டிருந்தால் இதற்கு இடையூறாக இருந்தது ஹாபில், தன்னுடைய தம்பி ஹாபில். எனவே வரலாற்றுகளிலே சொல்லப்படுகிறது, காபிலுக்கும் ஹாபிலுக்கும் இந்த பெண்ணுடைய விஷயத்திலே சண்டை ஏற்பட்டது. இருவரும் வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்தார்கள். ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இரண்டு நபர்களுடைய சண்டையை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஒரு தீர்ப்பை இப்படி செய்கிறார்கள். நீங்கள் இருவரும் அல்லாஹ்விற்காக குர்பானியை கொடுங்கள். யாருடைய குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறானோ அவர் சொன்னதை போல நடக்கட்டும் என்பதாக ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள். காபிலும் ஹாபிலும் இருவரும் குர்பானிக்காக தயாராகுவார்கள். இன்றைக்கு இருப்பதை போல குர்பானியினுடைய நிலை அன்றைக்கு இல்லை. இன்றைக்கு எப்படி ஒரு ஆட்டை அறுத்து அல்லாஹிற்காக குர்பானி கொடுக்கிறோமோ அதுபோல அல்ல அன்றைக்கு இருக்கக்கூடிய குர்பானி. முதல் குர்பானி, உலகத்திலே நடைபெற்ற முதல் குர்பானி. காபிலும் ஹாபிலும் இரண்டு நபர்களும் தன்னுடைய பொருளை எடுத்து வருகிறார்கள். காபில் விவசாயம் செய்யக்கூடியவராக இருந்தார். தன்னுடைய கோதுமையை விவசாயம் செய்த தன்னுடைய கோதுமையை மட்டமான ஒரு கோதுமையை கொண்டு வருகிறார். ஹாபில் அவர் ஆடு மேய்க்கக்கூடியவராக இருந்ததால் கொழுத்த நன்கு ஒரு ஆட்டை குர்பானிக்காக கொண்டு வருகிறார். இரண்டு நபர்களும் தன்னுடைய அந்த பொருளை கொண்டு வந்து வைக்கிறார்கள். சொல்லப்படுகிறது, வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வந்து எதை கரிக்கிறதோ அவருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதாக அர்த்தம். வானத்திலிருந்து வருகிறது, நெருப்பு வருகிறது. ஹாபிலுடைய குர்பானி, அந்த கொழுத்த ஆட்டை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். வரலாற்றுகள் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஹாபிலுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. எனவே ஹாபில் சொல்வதை போல தான் நடைபெற வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொன்ன அந்த முடிவை போலத்தான் நடைபெற வேண்டும் என்பதாக ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். காபிலுடைய மனம் ஏற்கவில்லை. தன்னோடு பிறந்த அந்த பெண் தான் அழகானவள், அவளைத்தான் நான் திருமணம் செய்ய வேண்டும் என்பதாக மறுபடியும் தன்னுடைய தம்பியோடு சண்டையிடுகிறார்கள். லபனான் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திற்கு அருகிலே அண்ணனும் தம்பியும் சந்திக்கிறார்கள். காபிலும் ஹாபிலும் சந்திக்கிறார்கள். சண்டை ஏற்படுகிறது. காபில் சொல்லுவார், உன்னுடைய தந்தை, நம்முடைய தந்தை ஆதம் அவர்கள் உனக்காக துஆ செய்திருக்கிறார் போல, எனவேதான் உன்னுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது என்பதாக சொல்லுவார். ஹாபில் சொல்லுவார், இல்லை, இது அல்லாஹினுடைய ஏற்பாடு, எனவேதான் இப்படி நடந்தது என்பதாக சொல்லுவார். இரண்டு நபர்களுக்கும் சண்டை. காபில் ஒரு தடியை எடுத்து ஹாபிலுடைய தலையிலே அடித்தார். அவர் அந்த இடத்திலேயே அவருடைய உயிர் பிரிந்தது, வஃபாத்தாகி விடுகிறார். என்ன செய்வதென்று தெரியவில்லை. தன்னுடைய சகோதரனை ஹாபிலை தன்னுடைய தோளிலே போட்டுக்கொண்டு சுமந்து கொண்டிருக்கிறார். பல நாட்களாக சுமக்கிறார். எப்படி என்ன செய்கிற அந்த நிலை அவருக்கு தெரியவில்லை. கடைசியாக ஒரு காகத்தை அல்லாஹ் அனுப்புகிறான். ஒரு காகம் தன்னோடு இருந்த செத்த ஒரு காகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய அந்த காட்சியை அல்லாஹ் தஆலா காபிலுடைய கண்களுக்கு படும்படியாக செய்கிறான். காபில் அதே போல தன்னுடைய சகோதரனான ஹாபிலை அந்த இடத்திலே குழியை தோண்டி புதைக்கிறார். வரலாற்றுகளிலே இப்படித்தான் இதுவரைக்கும் வரலாற்றுகளிலே எழுதப்பட்டிருக்கிறது. சில இடங்களிலே குறிப்புகளிலே இப்படியும் சொல்லப்படுகிறது. லபனான் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு அருகிலேயே தான் காபில் ஹாபிலை அடக்கம் செய்தார் என்பதாகவும், இன்னொரு கருத்துக்களின்படி ராமேஸ்வரத்திலே அந்த நிகழ்ச்சி நடந்தது, அங்கு ஹாபிலை அடக்கம் செய்தார் என்பதாகவும் குறிப்புகள் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. குரானிலே இருவருக்கும் சண்டை. ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் குர்பானி என்கிற அந்த நிலையை ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த குர்பானியின் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிற அந்த நிகழ்ச்சி வரை அல்லாஹ் சொல்கிறான். எந்த இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டது என்கிற அந்த தகவலுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்பதாக கிதாப்களின் வழியாக சொல்லப்படுகிறது. ஹாபிலை நீண்ட நாட்களாக காணவில்லை என்பதாக ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய கவலை, தன்னுடைய மகன் ஹாபிலை காணாம் என்பதாக கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அதே சூழ்நிலையிலே மூன்றாவதாக பிரசவம், தன்னுடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மூன்றாவதாக ஒரு பிரசவம். அதிலே ஷீஸ் என்று ஒரு குழந்தை பிறக்கிறது, ஆண் குழந்தை. அதற்கு ஷீஸ் என்கிற ஒரு பெயரை வைக்கிறார்கள். அவரையும் அல்லாஹ் தஆலா நபியாக அனுப்பினான் என்பதாக வரலாற்றுகளிலே சொல்லப்படுகிறது. காபில் ஒரு பெண்ணை நிக்காஹ் செய்து கொண்டு அவர் தனியாக தந்தையை விட்டு பிரிந்து சென்று விடுகிறார். அவருடைய வம்சம் தனியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ஷீஸ் என்கிற அந்த நபி ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய தந்தையோடு இருக்கிறார்கள். ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை மக்களுக்கு பரப்ப ஆரம்பிக்கிறார்கள், மக்களுக்கு பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 1000 வருடங்கள் இந்த உலகத்திலே, இந்த பூமியிலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதாக வரலாற்றுகளிலே சொல்லப்படுகிறது. சுவனத்திலே 43 வருடமும் மீதி வருடங்கள் இந்த உலகிலேயும் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதாக கிதாப்களின் வழியாக சொல்லப்படுகிறது. ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய அந்த மரண நேரத்திலே சொர்க்கத்தினுடைய திராட்சை கனியை சாப்பிட ஆசைப்படுகிறார்கள். தன்னுடைய மகன் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொல்லி அனுப்புகிறார்கள், சொர்க்கத்தினுடைய திராட்சை கனி எனக்கு வேண்டும், கொண்டு வா என்பதாக சொல்கிறார்கள். மலக்குமார்கள் வருகை தருகிறார்கள். அந்த பழம் இங்கு கிடைக்காது, நீங்கள் இங்கிருந்து சுவனத்திற்கு வர வேண்டும் என்கிற ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது என்பதாக சொல்லி ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உயிர் கைப்பற்றப்படுகிறது. ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் கஃன் துணியை கொடுத்திருந்தான். அந்த கஃன் துணியால் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குளிப்பாட்டப்பட்டு சுற்றப்பட்டு நறுமணங்களை பூசி அடக்கம் செய்யப்பட்டது என்பதாக வரலாற்றுகளினுடைய கடைசியிலே எழுதப்படுகிறது. அந்த இடத்திலேயும் கூட ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உடல் ஒரு கருத்தின்படி இந்தியாவிலே அடக்கம் செய்யப்பட்டது என்பதாகவும், இரண்டாவது கருத்தின்படி அபு ஹுபைஸ் என்று சொல்லக்கூடிய மலைக்கு அருகிலே, அதாவது ஹரம் ஷரீஃபுக்கு பக்கத்திலே ஒரு மலை இருக்கிறது, அந்த மலைக்கு அருகிலே அவர்களை அடக்கம் செய்யப்பட்டது என்பதாகவும், மூன்றாவது ஒரு கருத்து இப்படி சொல்லப்படுகிறது. பின்னொரு காலத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே வெள்ளம் ஏற்பட்ட போது அந்த வெள்ளத்திற்கு முன்னால் அந்த கப்பலிலே ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உடலையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உடலையும் எடுத்து வைத்திருந்தார்கள். அந்த வெள்ளத்திற்கு பிறகு பைத்துல் முகத்தஸ் என்கிற அந்த இடத்திலே அந்த இரண்டு நபர்களையும் மறுபடியும் அடக்கம் செய்யப்பட்டது என்பதாகவும் குறிப்புகளிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆக ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய இந்த உலக வாழ்க்கையினுடைய குறிப்புகள் சுருக்கமாக இவ்வளவு. குர்ஆனிலே ஆதாரங்களோடு இருக்கக்கூடிய குறிப்புகள் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆதாரம் இல்லாமல் யகூதிகள் சொல்லப்படக்கூடிய தௌராத்திலே இருக்கக்கூடிய நிறைய கருத்துக்கள் இருக்கிறது. ஆனால் குர்ஆனிலேயும் ஹதீஸ்களிலேயும் வந்திருக்கக்கூடிய வாழ்க்கை வரலாற்றுக்கள் இவ்வளவு. ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முதல் பிறந்த ஆண் குழந்தை காபில், அவரோடு ஒரு பெண் குழந்தையும், இரண்டாவது பிறந்த ஆண் குழந்தை ஹாபில், அவரோடு ஒரு பெண் குழந்தையும், மூன்றாவது ஷீஸ் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் நபியாக அனுப்பிய ஒரு ஆண் குழந்தையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். இந்த மூன்றாவதாக பிறந்த ஷீஸ் என்கிற அந்த ஆண் குழந்தையை ஷீஸ் அவர்களை அல்லாஹ் நபியாக அனுப்பினான். அவர்களை பற்றி எந்த ஒரு குறிப்புகளும் கிடையாது. ஒரே ஒரு குறிப்பு, அல்லாஹ் 50 ஏடுகளை அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். எப்படி 4 வேதங்கள் என்பதாக சொல்கிறோமோ அதுபோல 100 அல்லது 110 ஏடுகள் அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். அதிலே 50 ஏடுகளை ஹஸ்ரத் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்பதாக வரலாற்றுகளிலே சொல்லப்படுகிறது. இந்த ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் இனோஸ், அவர்களுடைய மகன் கினான் என்பதாகவும், அவர்களுடைய மகன் மகாலோனோன் என்பதாகவும், அவருடைய மகன் ஜரீர் என்பதாகவும், அவருடைய மகன் ஹனு என்று சொல்லக்கூடிய ஏழாவது பரம்பரை ஹனு என்று சொல்லக்கூடிய ஒரு நபரும், அவருக்கு இன்னொரு பெயர் இத்ரீஸ், அவரையும் அல்லாஹ் நபியாக அனுப்பியிருக்கிறான். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் என்பதாக சொல்லப்படும். ஆக ஏழாவது தலைமுறையில் இருக்கக்கூடிய அந்த இத்ரீஸ் ஹனு என்பவரையும் அல்லாஹ் தஆலா நபியாக அனுப்பினான். இந்த 7 பரம்பரையும் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிரோடு இருக்கிற பொழுதே பிறந்து விட்டார்கள். 1000 வருடங்கள் வாழ்ந்தார்கள் அல்லவா? ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய 130வது வயதில் இந்த ஏழாவது பரம்பரையில் உள்ள ஹனு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பிறக்கிறார்கள். ஆக வரலாற்று குறிப்புகள் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தப்பட்ட குறிப்புகள் இவ்வளவுதான். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்று நாம் அவர்கள் படைக்கப்பட்டதிலிருந்து அவர்கள் வஃபாத் ஆகிற வரை கிட்டத்தட்ட சுருக்கமாக குர்ஆனிலையும் ஹதீஸிலையும் சொல்லப்பட்ட அந்த வழியிலே நாம் வரலாற்றுகளை தெரிந்திருக்கிறோம். இந்த வரலாற்றுக்களின் வழியிலே அல்லாஹ் என்ன படிப்பினைகளை எல்லாம் கொடுத்திருக்கிறான், அந்த படிப்பினைகளை நாம் விவரமாக பேசவில்லை. ஆரம்பத்திலிருந்து உள்ள அந்த படிப்பினைகள் மிகவும் சுருக்கமாக ஓரிரு வரிகளிலே மட்டும் நாம் சொல்லி இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அந்த ஜுமாவுடைய நாட்களிலே ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றுக்களுடைய படிப்பினைகள் என்ன என்பதாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த வார ஜுமாவிலே சற்று விவரமாக இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் தெரிந்து கொள்வோம். வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் நபிமார்களுடைய வரலாற்றுக்களை நல்ல முறையிலே தெரிந்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கைகளை பின்பற்றக்கூடியவர்களாகவும், அதே நேரத்தில் அவர்களின் வாழ்க்கை என்னென்ன படிப்பினைகளை நமக்கு சொல்லுகிறதோ அந்த படிப்பினைகளை நாம் சரியான முறையிலே புரிந்து நடைபெறக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக.